கனடாவில் வீடொன்றில் மேற்கொண்ட திடீர் சுற்றிவளைப்பின் போது இந்தியாவை பின்புலமாக கொண்ட குடும்பம் ஒன்று அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளது. கனடாவின் அஜாக்ஸ் பகுதியில் உள்ள அமேசான் விநியோக மையத்தில் சுமார் இரண்டு மில்லியன் டாலர் பெறுமதியான பொருட்களை திருடிய மற்றும் மோசடி செய்த குற்றச்சாட்டில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டு வருடங்களாக எஜாக்ஸ் நகரின் சேலம் வீதியில் அமைந்துள்ள அமேசான் விநியோக மையத்தில் பாரிய திருட்டு சம்பவம் இடம்பெற்று வந்துள்ளது. இது தொடர்பாக அமேசான் நிறுவனத்தின் பாதுகாப்பு பிரிவினர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் நிதி குற்ற விசாரணை பிரிவினர் கடந்த நவம்பர் மாதம் முதல் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வந்தனர். இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை அமேசான் நிறுவனத்தில் பணியாற்றிய இரு ஊழியர்களை போலீசார் கைது செய்துள்ளதோடு ஸ்காபரோ பகுதியிலுள்ள வீடு ஒன்றிலும் அதிரடி தேடுதல் நடத்தியுள்ளனர். இதன்போது மேலதிகமாக மூவர் கைது செய்யப்பட்டனர். இந்த தேடுதல் நடவடிக்கையின் போது சுமார் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர் பெறுமதியான விலை உயர்ந்த இலத்திரனியல் சாதனங்கள் மற்றும் ஐம்பதாயிரம் டாலர் ரொக்கப்பணம் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் மூன்று ஆண்களும் இரண்டு பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நியூ மார்க்கெட் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதுடைய மெஹுல் பல்தேவ்பாய் பட்டேல், ஸ்கார்பரோவை சேர்ந்த முப்பத்தொரு வயதுடைய ஆஷிஷ் குமார் சவானி, இருபத்தெட்டு வயதுடைய பான்சரி சவானி, இருபத்தொன்பது வயதுடைய யாஷ் தமேலியா, இருபத்தெட்டு வயதுடைய சான்பின் தமேலியா ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் ஐயாயிரம் டாலருக்கும் அதிகமான திருட்டு, மோசடி மற்றும் சட்டவிரோத உடைமைகளை வைத்திருந்தமை போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியுள்ளனர். கைது செய்யப்பட்ட ஐவரும் நீதிமன்ற நிபந்தனைகளோடு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் அல்லது இதுபோன்ற வேறு மோசடிகள் குறித்த தகவல் தெரிந்தவர்கள் நிதி குற்ற விசாரணை பிரிவினை தொடர்பு கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.